உலகிலேயே கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணி அதிக விலை கொடுத்து வாங்கின பொருள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
சாரி, எனக்கு தெரியாது.
நூத்தி எழுபது புள்ளி நாலு மில்லியன் டாலர் கொடுத்து ஒரு பொருளை வாங்கியிருக்காரு ஒருத்தர். அது என்ன ஏதுன்னு கேட்டீங்கன்னா நீங்க ஷாக் ஆயிருவீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், மறக்காம முழுசா பாருங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
ஏய், என்னடா மேட்ரு சொல்லு.
லியூ அப்படிங்கிற ஒரு சைனீஸ் தொழிலதிபர் அமிடியோ மோக்லியானி அப்படிங்கிற ஓவியர் வரைந்த லூ கூச்சே அப்படிங்கிற ஒரு ஓவியத்தை பார்த்தீங்கன்னா நூத்தி எழுபது புள்ளி நாலு மில்லியன் டாலர் கொடுத்து வாங்கியிருக்காப்ல. லூ கூச்சே அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு பொண்ணோட நிர்வாணம் அப்படிங்கிறதாங்க. இந்த டிராயிங் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு நிர்வாணமா இருக்கிற டிராயிங் தான். அதை தான் இவர் பார்த்தீங்கன்னா நூத்தி எழுபது புள்ளி நாலு மில்லியன் டாலர் கொடுத்து வாங்கியிருக்காப்ல. இந்திய மதிப்புப்படி பார்த்தீங்கன்னா பதினேழு கோடி மதிப்புள்ள இந்த பொருளை பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணியே வாங்கியிருக்காப்ல. அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் செஞ்சுரியன் அப்படிங்கிற கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி தான் அதை வாங்கியிருக்காரு. இதை வந்து பிளாக் கார்டு அப்படின்னு கூட சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல வரைஞ்ச இந்த ஓவியத்துக்காக ஆறு பேர் காம்படேட் பண்ணியிருக்காங்க. இதுல தொலைபேசி மூலமாவே இவர் கான்டாக்ட் பண்ணி இந்த ஓவியத்தை விலை கொடுத்து வாங்கியிருக்காருங்க. யாரா இந்த மனுஷன் அப்படின்னு இவரை பத்தி தேடி பார்க்கும்போது தான் தெரியுது. ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா இவர் ரோடுகள்ல குப்பையெல்லாம் அள்ளிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டாக்ஸி டிரைவராகவும் இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து தொண்ணூறு வரைக்குமே இவர் ரியல் எஸ்டேட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மருந்து பொருட்கள் எல்லாம் வாங்கி விற்கிறது, இந்த மாதிரி பிசினஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. அதுல ஏகப்பட்ட ப்ராஃபிட் இவருக்கு கிடைச்சிருக்குது. கிட்டத்தட்ட ஒன்னு புள்ளி அஞ்சு பில்லியன் சொத்து மதிப்பு இவருக்கு இருக்கு. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா எண்பத்தஞ்சு மில்லியன் டாலர் கொடுத்து ஒரு டீ கப் ஒன்று வாங்கியிருக்காப்ல.